பரப்புறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அதனால வந்து யார் மேல ஜனங்கள் யார் மேல அனுமான தேர்தல் தான் மக்கள் தான் முடிவு பண்ணும் திமுக மற்ற கட்சிகள் அதாவது ஆளும் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் தான் போட்டிங்கிறது சகோதரர் விஜயுடைய அவருடைய அறிக்கையை அவருடைய பேச்சில் அவர் சொல்லியிருக்கிறாரு அதையும் பொறுத்தரைக்கு மக்கள் ஆதரவு யாருக்கிட்ட இருக்குங்கிற தேர்தல் இது வரைக்கும் அவர் எந்த தேர்தலையும் சந்திக்கல அவர் அப்படி இருக்கும் பொழுது அவர் அதாவது ஆளுங்கட்சிக்கு எதிரணியை நாங்க தான் நிக்கிறோம் மக்கள் எங்கெல்லாம் விரும்புறாங்க அப்படி சொல்றது வந்து அது தேர்தல் களம் தான் மக்கள் தான் முடிவு பண்ணணும் நம்ம சொல்லக்கூடாது அவருக்கு வந்து அரசியலுக்கு தான் வந்திருக்கிறார் முதல் தேர்தலை சந்திக்க போகிறார்

அதே நேரத்துல வந்து அரசியல் வேறு சினிமா வேறு கூட்டம் வரும் எல்லாருக்கும் கூட்டம் தான் வரும் ஆனா கடந்த காலங்கள்ல பொறுத்த வரைக்கும் சினிமாவில் வந்து வந்த அனைவருக்கும் சினிமால வந்து நிறைய பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க நிறைய பேர் துவக்கம் செஞ்சுருக்கிறாங்க அது ஜனங்க தேர்தல் கலந்து முடிவு பண்ண முடியும் அவருக்கு ஒரு சினிமான முன்னணி சினிமா நட்சத்திரம் லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க அவருக்கு அதனால வந்து கூட்டம் கூட அதை வச்சு நம்ம ஒரு முடிவை சொல்ல முடியாது தமிழக எம்பிக்கள் இங்க இருக்கக்கூடிய அரசியல் களத்தை திசை திருப்புவதற்காக தான் பாராளுமன்றத்தில் வந்து பண்றாங்க பாராளுமன்றத்தில் பண்றாங்க அதுல வந்து போராட்டங்கள் செய்யறாங்க அப்படிங்கிறது யார் சொன்னது அது மாதிரி சுத்தமா இருந்து இங்க இருக்கக்கூடிய அதாவது சமீபத்தில் இரண்டு முக்கியமான பிரச்சனைகள் ஒன்று டீலிமிட்டேஷன் தொகுதி மறுசீரமைப்பு மற்றொன்று மும்மொழி கொள்கை இந்தி வந்து கட்டாய திணிப்பு வேண்டாம்னு நம்ம சொல்றோம் இது ரெண்டும் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகவும் முக்கியமான விஷயம் அதாவது டீலிமிடேஷன் தொகுதி மறு சீரமைப்புங்கிறது ஜனநாயக ஜனத்தொகை ஜனத்தொகை பாப்புலேஷன் பேஸ்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாஜக தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க அவர் அமித்ஷா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா டீலிமிடேஷன் வந்து பாப் டீலிமிட்டேஷனால் தமிழ்நாட்டுக்கு இருக்கிற எண்ணிக்கை முப்பத்தி தொகுதிகள் எண்ணிக்கை குறையாதுன்னு சொல்லியிருக்கிறார் அதே வேளையில் இப்போது பாப்புலேஷன் பேஸ்ட் ஜனத்தொகை அடிப்படையில் இருக்குது இருக்குன்னு வச்சுக்கோங்க இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு எண்ணூறாக அதிகரிக்கலாம் லோக்சபா சீட்ஸ் அதிகரிக்கலாம் அப்படி அதிகரிக்கும் பொழுது தமிழ்நாடுடைய பங்கு இன்றைக்கி முப்பத்தி ஒம்போது சீட் இருக்குது நமக்கு லோக்சபா சீட்ஸ் இருக்குது ஐநூற்றி நாற்பத்தி மூணில் ஏழு புள்ளி ரெண்டு விழுக்காடு செவன் பாயிண்ட் டூ பெர்சன்ட்டுங்கிறது முப்பத்தி ஒம்போது சீட்டு அது இந்த ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் இது குறையுமா குறைய கூடாது அப்படிங்கிற நம்ப சொல்ற அதை கேட்கிற கேள்விக்கு பாஜக வந்து பதில் சொல்லல தமிழ்நாடு பாஜக தலைவரும் பதில் சொல்லல ஒன்றிய அரசியலுக்கு சார்ந்த அமித்ஷா போன்ற பதில் சொல்லல முப்பத்தி முப்பது குறையான சொல்கிறாங்க ஊபி யூ உத்தரப்பிரதேஷ் ராஜஸ்தான் பீகார் போன்ற வட மாநிலங்களுக்கு அதிக ஜனத்தோடிகூடியிருக்கின்றது ரெண்டு கூடி கூடியிருக்க கடந்த நாற்பது ஐம்பது வருஷத்தில் அவங்களுக்கு வந்து எண்ணிக்கை கூடும் பொழுது தமிழ்நாடுக்கு அதுக்கு ஏற்ப அது கூடுமாங்கிறது சந்தேகமாக இருக்கு அதே நேரத்தில் அந்த ஏழு புள்ளி ரெண்டு விழுக்காடு தமிழ்நாடுடைய பங்கு குறையக்கூடாது அதுக்குண்டான பதில் அவங்க சொல்லலாம் அது முக்கியமானது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு தமிழ்நாடு கேரளம் போன்ற தென் மாநிலங்களுக்கு ஆதரவே எங்களுக்கு தேவையில்லை உங்களுக்கு நான் எதையும் செய்ய மாட்டோம் உங்களுக்கு முன்னாடி திட்டங்கள் உங்களுக்கு உன்னான நிதி நாங்கள் கொடுக்க மாட்டோங்கிற முடிவில் அவங்க இருக்கிறாங்க வட மாநிலங்களோட எண்ணிக்கை லோக்சபா சீட்ஸ் கூடும் பொழுது நாளைக்கு நம்ம நம்ம எல்லா நாலு தென் மாநிலங்கள் நீங்க ஆந்திரா தெலுங்கானா கர்நாடகா தமிழ்நாடு உட்பட எல்லாமே கிட்டத்தட்ட ஐந்து தென் மாநிலங்கள் தென் என்ன நீங்க நீங்கள் நீங்க இது எதுவுமே தேவையில்லை உடனா மாநிலங்களில் நாங்கள் ஜெயிக்கிறத வச்சுக்கிட்டு நாங்கள் அரசாங்கம் அமைப்போம் நாங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் சட்டங்களை கொண்டு வருவோம் உங்கள் தமிழ்நாட்டுக்கு தென்மலுக்குண்டான தேவையான திட்டங்கள் நிதிகள் எதுவும் நாங்கள் கொடுக்க மாட்டோங்கிற ஒரு நிலைப்பாடோடு இருக்கலாம் இது முக்கியமான பிரச்சனை அதுதான் நாங்கள் இருக்கோம் நாங்கள் அதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம் அதே மாதிரி நம்மளுடைய தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கை நம்ம ஹிந்திக்கு எதிரி எதிர் நம்ம ஹிந்திக்கு எதிரி கிடையாதுமோ எந்த மொழி வேணால் யார் வேணால் கற்றுக்கலாம் நம்ம சொல்கிறோமோ அதே வேளை கட்டாய திணித்து இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோமோ உதாரணம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மும்மொழி கொள்கைன்னு சொல்கிறாங்க மூன்றாவது மொழி இந்திய மொழியாக இருக்குன்னு சொல்கிறாங்க அவங்க நாங்கள் சொல்கிறது தான் மூன்றாவது மொழி எந்த மொழி வேணால் இருக்கட்டும் ஃபாரின் லாங்குவேஜஸ் இருக்கட்டும் இன்னைக்கு வந்து நம்ம வந்து நம்முடைய பாரத பிரதமர் என்ன சொல்கிறாரு என்ன சொல்கிறாரு நம்முடைய ஐந்தாவது அதாவது இந்தியா பொறுத்தரைக்கும் ஃபிஃப்த்து லார் ஃபிஃப்த் லார்ஜஸ்ட் எக்கானமியும் இருக்கணும் நம்ம இன்றைக்கி முதலாவது ஐந்தாவது இதுல இருக்கட்டும் அது மூன்றாவது கொண்டு வர போறோம்னு சொல்றோம் நம்ம மேக் இன் இந்தியா பத்தி பேசுறோம் குளோபலைசேஷன் பத்தி பேசுறோம் அப்போ நம்முடைய இந்திய இளைஞர்கள் மாணவர்கள் பொறுத்தவரைக்கு ஒரு மூணாவது மொழியை வந்து வெளிநாட்டு மொழியா கூட இருக்கலாம் ஆனா அவங்க மூணாவது மொழி வந்து இந்திய மொழி தான் இருக்கணும்னு சொல்லும் பொழுது ஒரு தமிழ் மாணவன் அவன் வந்து மலையாளத்தையோ தெலுங்குவையோ இல்லை கண்ண கன்னட கற்றுக்க கற்றுக்கப்படுறதில்லை ஒரு வழி இல்லாமல் அவன் ஹிந்தி மொழியை ஏற்றுக்கக்கூடிய ஒரு நிர்பந்த ஒரு உருவாக அதே நேரத்தில் உங்களுக்கு சொல்கிறனால ஒரு ப்ராக்டிக்கலாக பாசிபிளும் கிடையாது மூணாவது மொழி எந்த மொழியாக இருக்குன்னு சொல்லும் பொழுது ஒரு பள்ளியில பொறுத்த வரைக்கும் ஒரு நா ஒரு கிட்டத்தட்ட எல்லாருமே சேர்ந்து ஆளுக்கு ஒரு இந்திய மொழியை சொல்கிறாங்க வச்சுக்கோங்க அத்தனை வாதிகள் வைக்க முடியுமா வட மாநிலங்களில் அவங்க ஒரு மொழிக்கு மேலே கற்றுக்க மாட்டேங்கிறாங்க ஹிந்தி மொழியை தவிர அவங்க ஆங்கிலம் கூட தெரிய மாட்டேங்குது அதேமாதிரி வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னா குறிப்பிட முடியாது அமித்ஷா அமைச்சர் அவர் என்ன சொல்கிறாருனா ஆங்கிலமே தேவையில்லைன்னு சொல்கிறார் இங்கிலீஷ் இஸ் அண்ட் ஏலியன் லாங்குவேஜ் இட் ஷுட் பி ஒயிட் அவுட் ஒயிட் அவுட் ஆன் த கண்ட்ரி நாட்டை விட்டு இந்த இந்தியா இங்கே ஆங்கிலத்தை வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறார் ஆனால் இங்கே அது பேசுறது கிடையாது உணவு மொழி எந்த மொழி வேணால் கற்றுக்கணும் சொல்கிறாங்க இல்லையா நம்ம அண்ணாமலை சகோதரர் அண்ணாமலை சொல்கிறார் உணவு மொழி கற்றுக்கிற என்ன இன்னொரு மொழி கற்றுக்கிற குழந்தைங்களுக்கு நல்லதில்லை ஆங்கிலமே கூடாதுன்னு சொல்கிறாங்க ஆங்கிலம் நாட்டுக்கு தேவைன்னு சொல்கிற தேவை இல்லைன்னு சொல்கிறாங்க நம்ம உங்களுக்கு தெரியும் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஆங்கில புலமை இருக்க போய் நம்முடைய இளைஞர்கள் இன்றைக்கி உலகத்தில் இருக்க அத்தனை துறைகளிலும் நம்ம அதாவது அது ஆதிக்க செலுத்துகிறோம் அது காரணம் இங்கிலீஷ் ப்ரொஃபிஷியன்சி அது எதனால் வந்தது நமக்கு வந்து அந்த இரு கொள்கை இந்த டூ லாங்குவேஜ் பாலிசியில் வந்தது ஆனால் அவன் ஆங்கிலமே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்போ அவங்க என்னென்ன அதாவது மொழி பிரச்சனையை ஒரு அரசியலாக்குறது வந்து பாஜக தவிர நம்முடைய தமிழ்நாட்டு கட்சிகள் கிடையாது இதனால் திமுக அதிமுக தமிழ்நாட்டில் அத்தனை இயக்கங்களும் அத்தனை இயக்கங்களும் பாஜக தவிர நம்ம இருமொழி கொடுக்க வேணும்னு சொல்றாங்க அதே மாதிரி டீலிமிட்டேஷன் அதே மாதிரி தான் எல்லாருமே அன்னைக்கு அது முதலமைச்சர் கூட்ட கூட்டத்துக்கு எல்லாருமே வந்தாங்க பாஜகவை தவிர இதை தமிழ்நாட்டு நலனுக்கு தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்படுவது யார் யாரும் கிடையாது பாஜக ஒண்ணுதான் புதிய கல்வி கொள்கையிலிருந்து அதாவது தாய்மொழியில் படிக்கிறது வந்து நம்ம யாருமே இருக்கணும் யார் இருப்போம் ஸ்டேட் போர்ட் ஸ்கூல்ஸ் இருக்கு ஸ்டேட் போர்டு அதாவது அரசு பள்ளிகளில் இருக்கு அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழ் மொழியில் படிக்கணும் யாரோடவே படிக்கலானவும் ஆனால் ஆனால் பெரும்பான்மையினு என்ன இருக்குன்னா நீங்கள் கிராமத்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நீங்கள் கோவை இந்த கொங்கு மண்டலமாக இருக்கட்டும் இல்லை எங்க ஏரியா தென் மண்டலமாக இருக்கட்டும் இன்னைக்கு கிராமங்கள்லேயே கொடுத்தவரைக்கு அவங்கவுங்க வசதிக்கு முடிஞ்ச வரைக்கும் பசங்களை வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க தமிழ் மீடியம் இருந்தாலுமே ஆங்கில மீடியம் வாய்ப்பிருப்பா இருப்பா கடன் வாங்கி கூட அந்த பிள்ளைங்களை இங்கிலீஷ் மீடியம் பக்கத்து ஊரில் இருக்க இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க இங்கே அதான் நான் சொல்கிறாங்க மொழிங்கிறது வந்து அது மாணவர்கள் தீர்மானிக்கணும் மாண மாணவர்களுடைய பெற்றோர்கள் தீர்மானிக்கணும் அரசியல் சக்திகள் தீர்மானிக்க கூடாது சிபிஎஸ்சி பள்ளிகளில் தான் வந்து அட்மிஷன் அதிகமாகிட்டு இருக்குது சிபிஎஸ்சி பள்ளிகள் எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்குது அரசு பிள்ளைகளுடைய எண்ணிக்கை அதாவது சிபிஎஸ்சி இதில் வந்து என்னென்ன ஆட்சியாளர்கள் தான் வந்து இந்த இருமொழி கொள்கைக்கு வந்து வேணும் அப்படின்றாங்க மக்கள் மத்தியில் முக்கொழி கொள்கை தேவை அப்படின்னு அதாவது சிபிஎஸ்சி பள்ளியுடைய சின்ன ரீசனை சொல்லியிருந்தாரு நீட் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீட் வரும்போது முத முதல்ல வரும்போது அதாவது நீட் வந்து சிபிஎஸ்சி பேஸ்ட் சிலபஸாக இருந்தது சிபிஎஸ்இ சிலபஸ் இருக்கும்போது அதில் படிச்ச பிள்ளைங்களுக்கு வந்து நீட்டில் பாசிங் பெர்சன்டேஜ் ஜாஸ்தியாக இருந்தது அப்போ எல்லாருமே என்னன்னா சிபிஎஸ்சிக்கு போனால் நம்ம நீட்டில் பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற இது வருது ஆனால் அதுக்கப்புறம் நம்ம இருக்கிற மெட்ரிகுலேஷன் நம்ம ஸ்டேட் போர்ட் சிலபஸோ கிட்டத்தட்ட சிபிஎஸ்சி ஈக்குவலா அப்கிரேட் இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு சிலபஸ் ஈக்குவலா இருக்கு அப்போ அந்த ஒரு காரணத்துல நிறைய பேர் சிபிஎஸ்சிக்கு மைக்ரேட் பண்ணாங்க அப்போ அது ஒரு இப்போ அது குறைஞ்சிருக்கு தான் அதிக நிதி ஒதுக்கப்பட்டு அதாவது நூறு நாள் வேலை திட்டம்ங்கிறது அதாவது வந்து அது டிமாண்ட் பேஸ்ட் அது நம்ம தமிழக அரசாங்கம் நம்ம அதெல்லாம் முன்னுக்கு கூட கொடுக்குறாங்க அவங்க அந்த நூறு நாள் திட்டத்தோட சட்டம் என்ன சொல்லுதுன்னா வேலை கேட்டு பதினைஞ்சு நாட்களுக்குள்ளே அந்த வேலை நம்ம கொடுக்கணும் அதே நேரத்தில் வேலை செஞ்சதுக்கப்புறம் வேலை செஞ்சு பதினைஞ்சு நாட்களுக்குள்ள அந்த சம்பளம் கொடுக்குறது அந்த நூறு நாள் தட்டு சட்டமே சொல்லுது அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாடு மற்றம் கிடையாதுங்க பொதுவாக நான் சொல்கிறேன் இந்தியா முழுவதும் இதனால் வட மாநிலம் சேர்த்தே நான் சொல்கிறானு இந்த நூறு நாள் திட்டத்துக்கு உண்டான நிதியை குறைச்சி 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 ஒரு காலகட்டத்தில் அது நூறு நாள் திட்டத்தையும் எடுக்கணுங்கிறது மத்திய ஒன்றிய அரசுடைய திட்டம் போன வருஷம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு எண்பத்தாறாயிரம் கோடி ஒதுக்கினது ஒன்றிய அரசு ஒதுக்குறாங்க ஆனால் இப்போவே பார்த்தீங்கன்னா ஃபெப்ரவரி ஜனவரி ஃபெப்ரவரியிலே கிட்டத்தட்ட டெஃபிசிட்லாம் பத்தாயிரம் கோடிக்கு மேலே டெபிசிட் இருந்தது பற்றாக்குறை இருந்தது இப்போ அடுத்த வருஷத்துக்கு எவ்வளோ ஒதுக்கியிருக்கிறாங்க டுவெண்ட்டி ஃபைவ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ட்வெண்ட்டி அதே எண்பத்தாறாயிரம் கோடி தான் ஒன்றிய அரசு நாங்களே நாங்களும் தான் சொல்கிறோம் ஏற்கனவே இந்த வருஷம் பற்றாக்குறை இருக்கும் பொழுது வருகிற ஆண்டும் ஏன் நீங்கள் அதே எண்பத்தாறாயிரம் கோடி ஏன் நிதியை நீங்கள் கம்மியாக ஒதுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்குறோம் நம்ம மாத்திரம் கேட்கல நீங்கள் பாஜக ஆள்கின்ற மாநிலங்களும் அதே பிரச்சனை இருக்குது அவங்க வந்து என்னன்னா மகாத்மா காந்தி பேரில் இருக்கிற திட்டம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க இந்த நூறு நாள் வேலை திட்டமே தேவையில்லை இந்த திட்டம் தேவையில்லைன்னு நினைச்சு ஒன்றிய அரசு அது பாலிசி பாலிசி பேஸ்டாகவே அவங்க இதுக்கு வந்து எதிர்ப்பாத இருக்கிறாங்க அவங்க அதனால் வந்து தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது இந்தியா முழுவதும் நூறு நாள் வேலை உண்டான நிதி அவங்க கொடுக்கறது கிடையாது நான் கிராமங்களுக்கு போகும்போது ஒவ்வொரு கிராமங்களும் கன்னியாம்புரியிலேருந்து நம்ம சென்னை வரைக்கும் பல கிராமங்களுக்கு போகும்போது கடந்த நாலு வருஷமாக அரசியலுக்கு வந்திருக்கிறார் கிராமங்களுக்கு போகும்போது சாதாரண ஜனங்கள் ரொம்ப அதாவது குறிப்பாக பெண்கள் அவங்க கேட்குற ஒரே கேள்வி ஐயா இந்த நூறு நாள் வேலை திட்டம் வருஷத்துக்கு வருஷம் எங்களுக்கு இருக்கியா போன வருஷம் எங்களுக்கு எழுபது கிடைச்சிது இப்போ வந்து இந்த வருஷம் எங்களுக்கு ஐம்பது கிடச்சது ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா இதனால் எங்களுக்கு கட்டுப்படியாக ஆக மாட்டேங்குது இதை நம்பியா நான் சொல்கிறது வந்து என்னென்னா சில ஒரு வாதம் இருக்குது என்ன வாதம்னா நூறு நாள் திட்டத்தினால வந்து விவசாயத்துக்கு வேலை ஆட்கள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க நான் சில மா சில மாவட்டங்கள் போகும் குறிப்பாக ராம்நாட் மாவட்டம் ராம்நாட் மாவட்டம் சில வறட்சியான மாவட்டங்கள் போகும்போது வானம் பார்த்து போகும் விவசாயம் கிடையாது தொழிற்சாலையும் கிடையாது அங்கே நூறு நாள் திட்டத்தை வச்சு தான் பல வீடுகள் வந்து அடுப்பு அந்த மாதிரி கிராமங்களுக்கு போகும்போது அது பெண்களுடைய கவலை அது நான் நாலு வருஷம் பல இடங்களும் இது பண்ணிருக்கேன் நானும் பல பேசியிருக்கிறேன் நான் நன்றி அதாவது என் கூட்டணியில் இருக்க தலைவர்கள் அண்ணன் ஜி கே வாசன் உட்பட ஜி கே வாசன் அண்ணன் வந்து நேற்று ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாங்க அவர் சொல்லும் போது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா இங்கே தமிழ்நாட்டில் வந்து குற்றச்செயல்கள் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறார் அவர் டெல்லியில் இருக்கிறார் டெல்லியில் இருக்கும்போது அண்ணன் வந்து டெய்லி பேப்பர் படிப்பார் கண்டிப்பாக படிப்பார் அவர் படிக்கும்போது நான் டெல்லியில் எம்பி ஆள பெற சொல்கிறேன் ஒவ்வொரு நாளும் ஹிந்து வார்க்கம் டைம்ஸ் ஆஃப் இந்தியா எந்த இது எடுத்துக்காங்க ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு இடத்துல ஒரு குண்டு வெடிப்பு இருக்கும் துப்பாக்கி சூடு பாம்பேயிலிருந்து இருபது வருஷத்துக்குள்ள இந்த கேங்டர்ஸம் இன்னைக்கு டெல்லியில் இருக்குது டெல்லி தலைநகர் யார் கட்டுப்பாட்டில் இருக்குது ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது இது கூட ஆம் ஆத்மி ஆத்மா ஆம் ஆத்மி கட்சி இருந்தாலுமே காவல்துறை சட்டம் ஒழுங்கு பொறுத்த வரைக்கும் அது ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது இன்னைக்கு அந்த டெல்லியுடைய ஆட்சி தான் இருக்குது ஆனால் கடந்த பத்து வருஷத்தில் அந்த டெல்லியுடைய இன்னைக்கு நம்முடைய தலைநகர் வந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது பள்ளிகளுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது நாளொரு பொழுதும் வெடிப்பு துப்பாக்கி சூடுல டெல்லி நடக்குது அதை அவங்க ஒழுங்கு செய்ய முடியல மற்ற மாலை நீங்கள் சொல்ல வந்துட்டாங்க நன்றி இல்லையா தமிழ்நா அதை பாருங்க நம்ம ஒரு வளரும் நாடு தமிழ்நாடுலையும் நடக்கிறாச்சி நடக்க செய்து நா போன்ற கூட்டில் இருக்கிற கட்சிகளோ அது போன்ற சம்பவம் நடக்கும் போது கண்டிப்பாக இதை வந்து இரும்புக்குரம் கொண்டு இதை ஒடுக்க வேண்டும் நாங்கள் சொல்கிறோம் சில நேரங்களில் வந்து அது அது தொய்வு இருக்கும் போது என்னுடைய தலைவர் வைக்க பல முறை அறிக்கையில் கொடுத்திருக்கிறார் கொடுத்துருக்கிறாரு முதலமைச்சருக்கும் சொல்லியிருக்கிறாரு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது நடக்க தான் செய்யுது ஆனால் நம்ம எல்லோரும் வீரர் டெவலப்பிங் எக்கானமி நீங்கள் வளர்ந்த நாடுகள் நீங்கள் வளர்ந்த நாடுகள் நீங்கள் பத்திரிகை நண்பர் நீங்கள் நீங்கள் வளர்ந்த அமெரிக்கா ஐரோப்பா போன்ற நாடுகளிலே குற்றச்சியல் நடந்துட்டு தான் இருக்குது குற்றச்சீழல் வந்து அது வளரும் நாடுகளில் இருக்கதா செய்யும் ஆனா அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்களா காவல்துறை எடுக்கிறாங்களா அது எடுக்கிறாங்க அதுல எங்களுக்கு அதுல எங்களுக்கு இது இருக்கு அதாவது நீங்க நேஷனல் இல்ல இல்ல நான் சொல்றது விட்டுருங்க நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் குருவா போங்க அது ஒன்றிய அரசு சார்ந்த ஸ்தாபனம் நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பூர்வா அதுல புள்ளி விவரங்கள் பாருங்க எந்த மாநிலம் எந்த தலைநகரது இது போ சென்னையில குற்ற குற்றங்கள் எவ்வளவு நடக்குது கல்கட்டாவில் எவ்வளோ நடக்குது டெல்லியில் எவ்வளோ நடக்குது மும்பையில் எவ்வளோ நடக்குது நீங்கள் அதில் பாருங்கள் அதே நேரம் மாநில வாரியை பாருங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எவ்வளோ இங்கே நடக்குது அதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக குற்றங்கள் நடக்கிறது பாஜக ஆளுகின்ற உத்தரப்பிரதேஷ் பீகார் ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள் தான் நடக்குது இங்கே நடக்குது இங்கே சொல்லலை ஆனால் ஆனால் நீங்கள் சொல்றீங்க ஜாசிங் அதிகமாயிட்டு போயிட்டு இருக்குன்னு சொல்றீங்க அதுக்கு நான் விளக்கம் கொடுத்தேன் இங்கே இருக்கு இல்லை மறுக்கல நானு அதுக்குள்ள நடவடிக்கை எடுக்கிறாங்க அதுக்கு நாங்கள் எதிர்கட்சி தலைவர் கூட கூட்டணி கட்சி தலைவர் நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்க அரசு ஊழியர்கள் வந்து தமிழ்நாடு அரசு அது எங்களுக்கு எங்களுக்கும் பழைய ஓய்வு திட்டத்தை செயல்படுத்தின எங்களுடைய கோரிக்கை அது வந்து இனியும் காலம் தாழ்த்தக்கூடாது என போன்ற சென்ற தேர்தல் அறிக்கையில் வந்து தேர்தல் பொறுத்த வரைக்கும் பிரச்சாரம் பண்ணும்போது நம்மளும் அதை சொன்னமோ அது மாநில அரசு பொறுத்த வரைக்கும் இனியும் காலம் தாழ்த்தாமல் அந்த அரசு ஊழியர்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கையில் அவங்க நிறைவேற்ற வேண்டும்